மறைந்த மாண்புமிகு அம்மா கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தொடங்கி வைத்த புதுவாழ்வு திட்டத்தின் மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான ஏழை குடும்பங்கள் பயனடைந்துள்ளன. இத்திட்டத்தால் பலன் பெற்றவர்கள் அனைவரும் மாண்புமிகு அம்மாவுக்கும் அவரது வழியில் செயல்படும் தமிழக அரசுக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர். தமிழக அரசு செயல்படுத்தும் பல்வேறு திட்டங்களில் மறைந்த மாண்புமிகு அம்மா கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தொடங்கி வைத்த புதுவாழ்வு திட்டம் முதன்மையானதாகும். இத்திட்டம் உலக வங்கி நிதி உதவியுடன் ஏழ்மை நிலையில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சியின் கீழ் இயங்கி வரும் இந்த திட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தின் மானூர், குருவிக்குளம், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில், கடையநல்லூர் மற்றும் மேலநீலிதநல்லூர் ஒன்றியங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி ஆறு ஊராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் நூற்று ஐம்பத்தி ஆறு கிராம வறுமை ஒழிப்பு சங்கங்கள் அமைக்கப்பட்டு அவற்றுக்கு பதினான்கு கோடியே எழுபத்து ஆறு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் பெற்றுத்தரப்பட்டுள்ளது. இருபத்தி ஓராயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு இளைஞர்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்றவாறு வேலை வாய்ப்புடன் கூடிய தொழில் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களில் உள்ள மகளிரை ஒன்று ஒருங்கிணைத்து நூற்று ஐம்பத்தி ஆறு மகளிர் கூட்டமைப்புகளுக்கு வங்கி பெருங்கடன் மற்றும் நபார்டு வங்கி பெருங்கடன் பெற்றுத்தரப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்கள் தங்களுக்கு தேவையான தொழில்களை உருவாக்கி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகின்றனர். மேலும் நூற்று ஒரு தனிநபர்களுக்கு சிறு தொழில்கள் தொடங்க கடன் வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு தேர்தல் அறிக்கையில் அம்மா அளித்த வாக்குறுதிப்படி பெண்களுக்கு ஓட்டுநர் உரிமம் பெற்றுத்தந்து மானியத்துடன் கூடிய ஆட்டோ வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் தாட்கோ போன்ற திட்டங்கள் மூலம் மானியம் பெற்று எட்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பில் மூன்று பெண்களுக்கு ஓட்டுநர் உரிமத்துடன் ஆட்டோ வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பெண்கள் பலர் தங்கள் வருமானத்தை பெருக்கி குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி வருகின்றனர்.
ஆரம்பத்துலேருந்து நான் காட்டு வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் புதுவாழ் ப்ராஜெக்ட்லேருந்து ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அது மூலமாக நான் லைசன்ஸ் எடுத்திருந்தோம். இப்போ லைசன்ஸ் எடுத்துகிட்டு மாவட்ட தொழில் மையம் மூலமாக நாங்கள் ஆட்டோக்கு அப்ளை பண்ணி இப்போ ஆட்டோ கொடுத்துருக்காங்க. இது மூலமாக எங்களோட வாழ்வாதாரம் கூடும். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களோட ஃபியூச்சர் நான் நல்லா கொண்டு வருவேன் சார். இந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த புதுவாழ்வு திட்டத்திற்கும் நம்ம தமிழ்நாடு அரசு அம்மா அவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்கள் மட்டும் ஆட்டோ ஓட்டாமல் பெண்களுக்கும் ஆட்டோவை வழங்குறாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து தமிழ்நாடு அரசுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதில் வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா மானியமாக கிடைக்கிது. அதனால் ரொம்ப சந்தோஷம்.
பெண்களுக்கு ஆட்டோ வழங்கப்பட்டுள்ளதுடன் அழகு நிலையங்கள் நடத்த பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் பொதுவாழ்வு திட்டத்தின் மூலம் இளைஞர்களுக்கும் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இந்த திட்டம் வந்து மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களோட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சியிலிருந்து உலக வங்கி நிதியுதவியோடு தொடங்கப்பட்ட ஒரு வறுமை குறைப்பு திட்டம். கிராம அளவில் வந்து கிராம வறுமை ஒழிப்பு சங்கங்கள் உருவாக்கப்பட்டு அது மூலமாக வந்து மாற்றுத்திறனாளிகள், நலிவுற்றோர் மற்றும் இளைஞர்களுக்கு வந்து நிறையா பயிற்சிகள், அப்புறம் வாழ்வாதார கடன்கள் கொடுத்து நிறைய தொழில்கள் உருவாக்கி அது மூலமாக வந்து வருமானத்தை உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம்.
ஊராட்சி அளவில் பெண்கள் கூட்டமைப்பு உருவாக்கி அந்த கூட்டமைப்பு மூலமாக அமுத சுரப்பின்ற பேரில் பேரில் வந்து வாழ்வாதார கடன்கள் கொடுக்கப்பட்டு அது மூலமாக வந்து ஒரு நிரந்தர தொழில்கள் உருவாக்கி அந்த தொழிலிருந்து நிரந்தரமான வருமானத்தை உருவாக்குறது இது ஒரு வறுமை குறைப்பு பணி தமிழக அரசினால் வந்து சீரிய முறையில் வந்து செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
பெண்களுக்கு மட்டுமின்றி இளைஞர்களுக்கும் மாபெரும் உதவியாக உள்ள இத்திட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆறு ஊராட்சி ஒன்றியங்களில் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இத்திட்டம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களால் தொடங்கப்பட்டு நம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து ஆறு பிளாக்குகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுவாக கிராமங்களில் உள்ள பெண் மக்களின் வறுமையை போக்குவதே திட்டத்தின் நோக்கமாகும். கிராமப்புற பெண்களுக்கு வந்து தையல் பயிற்சி, அழகுக்கலை பயிற்சி, டெய்லரிங் மற்றும் வந்து அவங்களுடைய திறனை வளர்க்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்களுக்கும் பயிற்சி, கம்ப்யூட்டர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் நமது மாவட்டத்தில் சுமார் ஐம்பது கோடி அளவுக்கு திட்டம் செயல்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்த மாண்புமிகு அம்மா கொண்டு வந்த இந்த புதுவாழ்வு திட்டம் ஏழை குடும்பங்களுக்கு வருமானத்தை பெருக்கி நீடித்த நிலையான வாழ்வாதாரத்தை உருவாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.